விஜய் அவர்களுடைய ஒரு புகைப்படம் ஒன்று இப்போ இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆகுது. அதாவது விஜய் அவர்களுடைய புகைப்படம்னா விஜய் அவர்களுடைய ஃபேஸ் புகைப்படம் கிடையாது. விஜய் அவர்கள் வந்து எழுதி வச்சு படிக்கிறார் இல்லையா, அந்த பேப்பரோட புகைப்படம். சரி, எழுதி வச்சு படிக்கிறது அப்படிங்கிறது எல்லா அரசியல்வாதிகளுமே பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் நிறைய அரசியல்வாதிகள் வந்து இந்த புள்ளி விவரங்களை சொல்கிறதுக்காக எழுதி வச்சு படிப்பாங்க. ஏன்னா புள்ளி விவரங்களை நம்ம மறந்துடுவோம் இவ்வளோ அப்படின்னு ஒரு பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா அதுக்காக அதை வந்து எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் தன்னுடைய பெயரையே எழுதி வச்சு படிக்கிற ஒரு அரசியல்வாதியாக விஜய் இருக்கார் அப்படின்னு தான் இப்போ இந்த புகைப்படம் வந்து பயங்கர வைரல் ஆகுது. விஜய் வந்து சமீபத்தில் மதுரை மாநாட்டில் பேசும்போது எல்லா தொகுதியிலையும் வேட்பாளர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு பேசியிருந்தார். அதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், மதுரை மத்தி விஜய், மேலூர் விஜய், திருமங்கலம் விஜய், அங்கே விஜய், இங்கே விஜய் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். நான் கூட நினச்சேன், சரி பரவாயில்லையே மதுரையில் எத்தனை தொகுதிகளை மனப்பாடம் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு. ஆனால் அது எல்லாமே எழுதி வச்சுருக்காரு. சரி, தொகுதி பேரை தான் எழுதினாரு, ஓகே, அந்த விஜய் அப்படிங்கிற அவருடைய பெயரையும் அதில் எழுதி வச்சுருக்காரு. அப்போ என்னத்தை சொல்ல? அதாவது படத்தில் எப்படி ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி டைலாக்கை சும்மா பிச்சு உதறாரோ அதே மாதிரி மேடையிலையும் ஸ்கிரிப்டை வந்து மனப்பாடம் பண்ணியிருக்கு. மனப்பாடம்னு கூட சொல்ல முடியாது, எழுதி வச்சு அதை படிச்சிருக்காரு. அவர் பெயரையே அவர் எழுதி வச்சு படிக்கிறது தான் இப்போது ஜனங்க மத்தியில் கொஞ்சம் கலகலப்பை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரும் பயங்கரமாக விஜய் அவர்களை ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் இது வந்து விஜய் அவர்களுடைய மிஸ்டேக் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு எழுதி கொடுக்குறவங்களோட மிஸ்டேக். அவங்க கொஞ்சம் தெளிவாக எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு விஜய் அவர்களுடைய பெயரையும் சேர்த்து எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன இருந்தாலும் அந்த ஃபோட்டோகிராஃபரை பாராட்டியே ஆகணும். எங்கே போய் ஃபோட்டோ எடுத்திருக்கான் பாருங்களேன். அவனுக்கு விஜய் மேலே என்ன காண்டோ தெரியல.